Mysskin sir to share uh, his wishes.
வெற்றி சொல்றான், சாஃப்டா பேசுங்க. சாரி கேட்கணுமா? பகிரங்க மன்னிப்பு கேட்கணும்னு வந்திருக்கேன்னா நண்பர்கள் தானே. ஆ சரி, okay. I'm going to take little time, Vetri. Don't mistake me. Don't stop me. Actually, I think I should also speak from my my heart and and my my pedestal. முதல் முறையாக நான் முதலாவதாக நான் நன்றி சொல்வது எனக்கு மிகவும் பிடித்தான பாடலாசிரியர், எழுத்தாளர், சிறந்த பெண்மணி தாமரைக்கு. தாமரை என்னை விமர்சித்து பேசியிருந்தாங்க. அதை வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. அவங்கள்ட்ட முதல்ல நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, வெற்றி என்னை இப்படி பேச வைத்துச்சு. பதினெட்டு வருஷம் போராடி கொண்டே இருக்கிறேன் என் தாமரை சகோதரி அவர்களே. ஒவ்வொரு நாளும் பௌத்தனுடைய பத்து நிமிடம் உன் மரணத்தை பத்தி நீ தியானி அப்படின்றாங்க. என் மரணத்தை பத்தி தியானித்துக் கொண்டே இருக்கிறேன். வெற்றி என் தலைமையில இருந்தா இந்நேரம் நான் பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் படம் பண்ணியிருக்கேன். அதனால மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, எனக்கு ரொம்ப பிடிச்ச மிகச்சிறந்த ஆளுமை லெனின் பாரதி. அவன் என்னை விமர்சிச்சிருந்தான். அது வந்து தத்துவ ரீதியான விமர்சனம். அவனுக்கும் என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை மன்னிப்பையும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஆக்டர், அவர் பேர் என்ன பேர் என்ன அவர் பேர் அருள்தாஸ். அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவர் மூஞ்சியை பார்க்கும்போது ஒரு பழைய tamil உள்ள இருக்கும், ரொம்ப கருணை இருக்கும் ஒரு முகத்துல. அவர் கூட ரொம்ப நாள் ஒர்க் பண்ண நினைச்சேன். அவர் ஒரு மூணு நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய பிரபலமாவே ஆயிட்டார் என்னை திட்டி திட்டி ஆக்சுவலி. அவருக்கு என் மன்னிப்பை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் சசி அண்ணா என்னை கூப்பிட்டு வந்து நேற்று நைட் இரவு கூப்பிட்டாரு. உன்னை ஏன்டா நான் அடக்கலைன்னு சொன்னாரு. அந்த அன்புக்கு நன்றி. அவரை நான் மன்னிப்பு கேட்கிறேன். லட்சுமி ராமகிருஷ்ணன் என்ன ஒரு பத்து ஒரு மூணு நாளா பேசிட்டே இருக்காங்க. நான் பேசவே இல்லை. எனக்கு என்ன பேசுவாங்கன்னு தெரியும், என் தாய் போல. அவங்களுக்கும் நான் மன்னிப்பு கேட்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு மிகச்சிறந்த படத்தை கொடுத்து என் தந்தை போல இயங்கிக் கொண்டிருக்கும் திரு தானு அவர்கள். இந்த படத்தை எடுத்துருக்கும் போது இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி பண்ணும்போது ஒரு ப்ரொடியூசர் அவருக்கு பாதிக்கும். முதல்ல அவருக்கு நான் என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் நான் கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து என் மேல செருப்பு எரிஞ்ச எரியணும்னு சொன்ன ஒரு நண்பர், அவர் தயவு செஞ்சு ரெண்டு செருப்பா இருங்க, அது எட்டாம் நம்பர் எறிங்க, என் காலுக்கு அதான் சைஸு. அவருக்கும் என்னுடைய வருத்தத்தையும் என்னுடைய மன்னிப்பையும் நான் கேட்டுக்கிறேன். இன்னொரு மனிதர் பதினெட்டு வருஷமா என்னை திட்டிக்கிட்டே இருக்காரு. இன்னும் நான் பத்து வருஷம் படம் பண்ணா இன்னும் திட்டுவாரு. அவருக்கும் என்னை மன்னிப்பை நான் கேட்டுக்கிறேன்.
இப்ப நான் பேசலாமா? Okay. First, I couldn't see the movie, though you sent the movie. நேற்று வந்து suddenly Vignesh Shivan call me for to do a cameo role. It took nearly ஒரு half call sheet போயிடுச்சு அப்படி. So I couldn't see, sorry. I saw the trailer and it spoke volumes. Um, you talk about bad girl and I'm being a bad man of Tamil Nadu here. It's very appropriate. And I could see அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு vetrimaaran போன்ற ஒரு ஆளுமையிட்ட இருந்து வந்த எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டரும் வந்து ஒரு டைரக்டரோட கூடவே இருந்து ஒரு ஒர்க் ஃபோர்ஸ் மாதிரி இருந்து சினிமாவை புரிந்து கொண்டு வரவர்கள் ரொம்ப கம்மி. என்கிட்ட சில பேர் இருந்தாங்க இருந்தாங்க. அந்த வர்ஷாவை நான் எப்பயுமே பார்த்துருந்தேன். அவ்வளவு டெடிகேஷன் தன் குரு மேல. அந்த டெடிகேஷன் எப்படின்னு கேட்டா வந்து சும்மா ஒரு ரெண்டு வருஷம் இருந்துட்டு ஒரு படத்தை கத்துக்கணும்னு இல்லாம முழுக்க முழுக்க அந்த பெண் அந்த மனிதரை பார்த்து, குருவை பார்த்து நேசித்து, அவன் எப்படி சினிமா செய்கிறான், அவன் எப்படிப்பட்ட சினிமா செய்கிறான் என்று பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்த அந்த ஆளுமை இந்த படத்தினுடைய ட்ரைலர்ல தெரியுது. அதுக்காக அவருக்கு பெரிய கரகோஷத்தை நான் கேட்டேன். நான் ரொம்ப பேசல, ஏன்னா பஞ்சாயத்தை பத்தி பேசணும். அது some of the close-ups I watched. நிறைய பேருக்கு க்ளோஸ்அப்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமான டிவைஸ். மணி சார் சொல்லியிருக்காரு வந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருந்தா கூட director cannot understand where to keep close up. There are beautiful close-ups. அந்த அந்த ட்ரைலர்ல பார்த்தேன், ரொம்ப ரொம்ப அழகான க்ளோஸ்அப்ஸ். அந்த பாப்பா கண்ணு ரொம்ப அழகா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. அந்த அந்த படத்தை பார்க்கும்போது தெரிஞ்சுது அது பீர் அடிச்சுக்கிட்டு என்னை மாதிரி தான் நினைக்கிறேன் ஆக்சுவலா. ஸோ நான் வாழ்த்துறேன், இந்த படம் நிச்சயமா நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி படங்கள் தான் வரணும். அது வர்ஷா எடுக்கும் பொழுது அது வந்து இப்ப நிச்சயமா பேட் கேர்ளை வந்து ஒரு ஆண் எடுக்க முடியாது. பேட் கேர்ள்னு ஒரு பேர் தலைப்பு வைக்கிறதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும். So I really I wish her from my bottom most heart இந்த படம் வந்து மிகப்பெரிய வட்டி அடையணும்னு கேட்கிறேன். vetrimaaran எப்பொழுதுமே அது பெரிய ஆச்சரியம். ஒரு நிறைய சம்பாதிக்கிறதுனால அவன் படம் பண்றானான்னு தெரியல. ஆக்சுவலா அசிஸ்டன்ட்டுக்கு நான்லாம் சம்பாதிக்கவே இல்லை, நிறைய படம் பண்ணிக்கிட்டே இருக்கான் அவன். ஆக்சுவலா எனக்கு ஒரு படம் பண்ண வெற்றி. ஆஹ் வெற்றி வந்து ரொம்ப மெக்னானிமஸ். எனக்கு வெற்றியை வந்து எனக்கு அவ்வளவு காலங்கள் தெரியும். இன்னைக்கு கூட வெற்றி வந்து நீங்க வரணும்னு கால்ல இருந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்கான் ஆக்சுவலா வெற்றி. ஆஹ் ரொம்ப thanks. வெற்றி வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரி ஹியூமன், நிறைய பேருக்கு தெரியாது. நான் வந்து அந்த மேடையில பேசும்போது சிரிச்சுக்கிட்டே இருந்த வெற்றி ஒரு தேட்டம் ஒரு டைம்ல திடீர்னு ரொம்ப அமைதியாகி மூஞ்சில கை வச்சான். அதெல்லாம் நினைச்சாங்க அவன் மூஞ்சி சுழிச்சிச்சு. இல்லை, வெற்றி என் மேல இருந்த ஒரு கம்பேஷன்ல he felt very bad actually. அதுக்காக வெற்றிக்கு ஒரு கிளாப் பண்ணணும்னு நினைக்கிறேன் actually. Vetri is very very sensitive. Okay, coming back.
ஃப்ராய்டு வந்து ஜோக்ஸ் அண்ட் அன்கான்சியஸ்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. ஜோக்கு சொல்லும் போது, ஒரு நகைச்சுவை சொல்லும் போது அதை ரிசீவ் பண்றவங்க, அதை வாங்குறவங்க, சிரிக்கிறவங்க ஆழ் மனத்துல இருந்தா சிரிக்கிறாங்க. They never react from their, their conscious. ஒரு ஜோக்குடைய இயல்பு. அன்னைக்கு மேடையில அதான் நடந்துச்சு. நான் வந்து ம- அதாவது அமீரிடம் அதுக்கப்புறம் vetrimaaran மன்னிப்பு கேட்கிறேன். நிறைய பேர் அவங்க ரெண்டு பேரையும் திட்டினாங்க. அதாவது வந்து முகம் சுளிக்கிற மாதிரி பேசுறதுக்கு அவங்க சிரிச்சாங்கன்னு சொல்லிட்டு, அவங்க சிரிச்சதை விட மேல இருந்த எல்லாரும் கீழே இருந்த பத்திரிகையாலும் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. அது அந்த அந்த வீடியோல இருக்கு, அதை நீங்க பார்க்கணும். ஒரு ஜோக்கா தான் நான் மீன் பண்ணேன். ஆக்சுவலா ரெண்டு மூணு வார்த்தைகள் மேல போயிடுச்சு. அது அப்படிதான் சில நேரங்கள்ல அது மனதுல இருந்து பேசும்போது அப்படி ஆயிடுச்சு. அதுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா joke is meant to be a joke. அது வந்து யாரையும் அந்த அந்த இடத்துல வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு பர்சனை நான் விமர்சிக்கிறவே இல்லை, ஒரு பர்டிகுலரான ஒரு மனிதனை தாக்கணும்னு எண்ணமே இருந்ததே இல்லை. என்னுடைய ரொம்ப நேசத்துக்கு சொந்தமான என் விஷால், நானும் சண்டை போடும்போது, என்னை அவன் மோசமா பேசும்போதும், என்னை பத்தி அடுத்தவங்களை தப்பா பேசும்போதும், நான் ரொம்ப வெகுண்டு மேடையில பேசும்போது ஒரு வார்த்தை கூட அவனை நான் வந்து மோசமான வசை வார்த்தைகள் வந்து பேசல. நான் சொன்ன ஒரே வார்த்தை பொறுக்கின்னு சொன்ன வார்த்தை தான். எனக்கு அந்த வார்த்தையை சொல்லி அளந்துதான் சொன்னேன். நண்பர்களே, மேடையில் அந்த சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மேடையில பேசுறதுக்கு நாகரிகம் வேணும்னு சொன்னாங்க. நண்பர்களே, ஒரு மேடையில, அது என்ன மேடைன்னு எனக்கு தெரியல, ஒரு அரசியல் மேடை அல்லது இது வந்து கூத்து செய்யும் கலைஞர்களுடைய மேடை. அந்த கூத்து கலைஞர்கள் வந்து கிராமங்கள்ல போனீங்கன்னா வள்ளி திருமணம் நிறைய நாடகங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த நாடகத்துல ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு பப்பனும் ஒரு டான்ஸ்காரியும் வந்து பேசுவாங்க. அது தமிழகம் முழுவதும் தெரியும். அது ரொம்ப நா கூசுற வார்த்தைகள் பேசுவாங்க. அது ஏன்னா அது ஒரு மக்களுக்கு அது ஒரு விதமான ஒரு வெளிப்பாடு, அது ஒரு விதமான நகைச்சுவை. அந்த நகைச்சுவையின் அடிப்படையில் தான் அன்னைக்கு நான் பேசினேன். யாரையும் புண்படுத்தும் பேசவே இல்லை. ஏன்னா ஒரு படத்தினுடைய விழாக்கு வந்திருக்கேன், அந்த படத்தை பத்தி நான் பேசணும். அந்த படம் என் ஆன்மாக்குள்ள சென்றுச்சு. அந்த படம் பெருசா ஓடிச்சுன்னா கூட எனக்கு தெரியல. அந்த படத்தினுடைய நடிகர்கள், அந்த படத்தினுடைய இயக்குனர், அந்த படத்தை தயாரித்தவர்கள் வந்து அவ்வளவு அழகான விஷயம் பண்ணிருக்காங்க. அதை பேசணும்னு நினைச்சேன். அதை பேசுறதுக்கு வந்து இந்த படம் நல்லா இருக்கு, இந்த படம் இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு பேசுறதில்ல, என் மனதில் ஆழத்துல இருந்து தான் பேசுறேன். அது பேசுனது உங்களுக்கு வந்து பாதிச்சிருக்கு. நான் கேட்கிறேன், திருக்குறள்ல காமத்துப்பால் இல்லையா? பெருமாள் முருகன் எழுதின சங்கத்துல எத்தனை தடவை அல்குல் என்ற வார்த்தையில் உபயோகிச்சிருக்காங்கன்னு சொல்லி அவருடைய கட்டுரையில இருக்கு. இப்படி நான் சொல்லிக்கிட்டே போலாம்.